எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம வண்ணவளின் வண்ணமயமான நேரம். இன்னைக்கு வந்து நம்ம பட்டு சாரீங்களை தாங்க காட்டலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த இந்த போச்சம்பள்ளி டிசைனு, அப்புறம் அந்த யானை இன்னும் வரல. யானை இப்போதான் வந்து ஒரு ரெண்டு இது போட்டிருக்கோம், அது கட்டாயம் கொண்டு வந்து கொடுக்குறவங்களுக்கு. இந்த ட்ரிப் வந்து குதிரை போட்டு கொண்டு வந்திருக்கிறோம். குதிரை டிசைன் வந்திருக்கு. அந்த குதிரை டிசைன் பார்ப்பீங்களா? கொஞ்சம் டிசைன்ஸ் கலெக்ஷன் நாங்கள் இப்போ புதுசாக நெஞ்சிட்டு இருந்ததை ஒரு ரெண்டு ரெண்டு பீஸாக வந்திருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு இப்போ காட்டலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வாங்க, ஃபஸ்ட்டு saree வந்து எது பார்க்க போகிறோம்னாக்கா நம்ம போச்சம்பள்ளி saree தான் ஃபஸ்ட்டு எடுத்ததும் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த saree போன ட்ரிப்பும் ஒரு saree தான் வந்துச்சு. இந்த ட்ரிப்பு ஒரு ரெண்டு saree நெஞ்சிருக்காங்க. சரிங்களா? நான் டிசைன் ஃபுல்லாக காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்னா கொஞ்சம் பிரிக்க முடியாது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இதுதான் சாரியோட உடல் பாகம் இப்படி தான் இருக்கும். நல்லா ராணி பிங்க் கலருங்க. அதில் வந்து கோல்டில் வந்து நல்லா பூ அழகாக பூ டிசைன் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த பூ டிசைன் காட்டு தம்பி. அதுக்கு வந்து கான்ட்ராஸ்டாக பாருங்க, என்ன ஆனந்தா க்ரீன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பச்சை, அந்த கலரில் வந்து சூப்பராக போச்சம்பள்ளி டிசைன் பண்ணியிருக்காங்க. இது உடல் பாகம் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இது உடல் பாகம் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். முந்தி காட்டுறேன் நான். நீங்கள் யாருக்காவது கொடுக்கறதுக்கு எடுக்கிறீங்க, சாமிக்கு எடுக்கிறீங்க, அதனால தான் நான் மேலே போடாமல் இப்போ உங்களுக்கு கீழே துணியிலே போட்டு காட்டுறேன். சரிங்களா? இதுதான் முந்தி. முந்தி ஃபுல்லாகவே ஒரு மாதிரி நல்லா ஃபெதர் ஃபெதர் மாதிரி போட்டு அதில் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இலை மாதிரியே இருக்குது பாருங்க, ஒரு மாதிரி அழகாக இருக்குது முந்தி. ப்ளவுஸ் வந்து பிளைன் ப்ளவுஸு பாருங்க, பிளைன் ப்ளவுஸு. இந்த saree வந்து டபுள் வார்ப்பு saree. ஓகேங்களா? டபுள் வார்ப்புனாவே கொஞ்சம் நல்லா திக்னஸாக நல்லா அழுத்தமாக இருக்கும், உங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால் வந்து இது வந்து டபுள் வார்ப்பு saree. இந்த சாரியில் வந்து உடல் பாகம் பிங்க்கும் பார்டர் வந்து க்ரீனும் இருக்குது. க்ரீன்னா அந்த ஆனந்தா க்ரீன் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த க்ரீன் நல்லா ஒரு மாதிரி வித்தியாசமான க்ரீன். எங்கள் ஃபோனில் அதே கலர் தான் தெரியுது. சரிங்களா? இப்போ வந்து இந்த saree வந்து இதில் ஒரு ரெண்டு saree கொண்டு வந்துருக்கிறேன், உங்களுக்கு காட்டுறேன். கலர் சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலராக இருக்குதுங்க. இந்த போச்சம்பள்ளி saree வந்து 8500. சரிங்களா? இந்த saree இப்போ நான் காட்டிட்டு இருக்கிற saree வந்து 8500 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? இதில் இன்னொரு கலர் இருக்குன்னு சொன்னா இல்லைங்களா, அதை எடுத்து காட்டுறேன். இதுதான் இன்னொரு கலர், டபுள் கலர். இதில் க்ரீனும் வெந்தய கலரும் அப்படியே டபுள் ஷேடாக கொடுத்துருக்குறாங்க. இதில் இங்கே பாருங்கள், முந்தி ரொம்ப அழகாக இருக்கும். இதில் கீழே பார்டர் வந்து போச்சம்பள்ளி. இது உங்களுக்கு பார்டர்னா ஜருகையெல்லாம் எதுவுமே இருக்காது. பட்டுல வந்து டிசைன் பண்ணிருக்காங்க, போச்சம்பள்ளி டிசைன் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான். இந்த மாதிரி இப்படி சிக்ஸாக் போட்ட மாதிரி இருக்கிறது வந்து இது நம்ம ஊர்ல கட்டு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரி பண்றது. மற்ற சாரியில வந்து இது ஒரு கலர், இது ஒரு கலரு, இது ஒரு கலரா கரெக்டா பண்ணிருப்பாங்க. அப்படி பண்ணாக்கா உங்களுக்கு ஃபியூச்சர்ல இதோடய உங்களுக்கு கிழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா எங்க ஊர் சைடு பண்றது வந்து இந்த நூல் வந்து இது வரைக்கும் இழுத்து இழுத்து, இந்த நூல் வந்து இது வரைக்கும் இழுத்து நல்லா ரெண்டையும் நெருக்கம் பண்ணி பண்ணுவாங்க கலர் கான்ட்ராஸ்ட் கொடுக்கறதுக்கு. அதனால இந்த மாதிரி பண்றது வந்து சீக்கிரத்துல உங்களுக்கு கட் ஆகாது. உங்களுக்கு எத்தனை வருஷம் வச்சிருந்தீங்கன்னாலும் நல்லா இருக்கும். இது வந்து முந்தி பாருங்க, வெந்தய கலர் முந்தி. உடல் பாகம் வந்து டபுள் கலர். உடல் பாகம் வந்து க்ரீனும் லைட்டு க்ரீனும் வெந்தய கலரும் கலந்த மாதிரி உடல் பாகம். இந்த சாரிலையும் பாருங்க, எல்லா இடத்துலையும் அங்கங்க பூ போட்டிருக்கு. அதுல போட்டிருந்த பூ வேற மாதிரி, இதுல போட்டிருக்கிற பூ வேற மாதிரி பாருங்க. பூ டிசைன் அழகா இருக்கு. பிளைனா இல்லாம இதுல வந்து ரோஸ் கோல்டுல வந்து பூ போட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகுது. இந்த ரோஸ் கோல்டு வந்து நீங்க மண்டபத்திலேயோ இல்லை வேற விசேஷத்துக்கு போகும்போது லைட்டிங் போட்டிருக்காங்க இல்லைங்களா, அந்த எல்லோ கலர் லைட்டிங்க்கு அப்படியே கோல்டு மாதிரி மின்னுதுங்க அப்படியே. ஏன்னா இதுவே வந்து நாங்கள் இப்போ லைட்டிங் போட்டு காட்டினோமா அவ்வளோ சூப்பராக இருக்கும். லைட்டிங் நம்ம எங்கே போய் போடுறது, நமக்கு சன்லைட் மட்டும்தான் இருக்குது நமக்கு. அதனால உங்களுக்கு லைட்டிங்கில் பார்க்கும்போது அது நல்லா வித்தியாசமாக தெரியும், சரிங்களா? இந்த இதுவுமே கோல்டு ஜரிகை தான் போட்டு நெஞ்சு, ரோஸ் கோல்டு ஜரிகை போட்டு நெஞ்சிருக்காங்க இந்த முந்தியில் இருக்கிறதுமே. ஓகேங்களா? டிசைன் ரெண்டுமே, ரெண்டு சாரிக்குமே ஒரே டிசைன் தான், கலர் மட்டும்தான் வேற. உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்குதோ அந்த சாரியை நீங்கள் பார்த்துட்டு பிடிச்ச saree சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு ஃபுல்லாக கூட ஓப்பன் பண்ணி காட்டுறோம் நாங்கள், சரிங்களா? இப்போ இது ரெண்டு saree தான் இருக்குது. இந்த போச்சம்பள்ளி இந்த டிசைனில் இது ரெண்டு saree இருக்குது. இந்த ரெண்டு சாரியில் ஒவ்வொரு சாரியும் 8500 ப்ளஸ் ஷிப்பிங் வரும், சரிங்களா? பியூர் பட்டு saree, பட்டுக்கு பட்டு போட்டு நெஞ்சது, பியூர் பட்டு saree, double வார்ப்பு saree. இந்த saree பற்றி சொல்லிட்டுனா அடுத்த saree பார்க்கலாம். அடுத்து இதுவும் போச்சம்பள்ளி saree தான். ஆனால் இது வந்து இப்போதைக்கு எங்ககிட்ட ஒரே ஒரு saree தான் இருக்குது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் மேற்கொண்டு இப்போ நெய்யறதை எடுத்துட்டு வந்து காட்டுறேன் நான், சரிங்களா? இப்போ இது ஒன்று தான், இப்போ நேத்திக்கு தான் நெஞ்சு வந்துச்சு, அதனால இது ஒரு saree தான் நான் எடுத்தேன். சரி இருக்கட்டும், ஒன்றை மட்டும் மாடல் காட்டலாம் அப்படின்னு. இது எப்படின்னாக்கா உடல் பாகம் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு போச்சம்பள்ளி டிசைன் வந்துருங்க. பார்டர் மட்டும் பிளைன் பார்டர். இது வந்து காப்பி கொட்டை கலர், கருப்பு கிடையாது, காப்பி கொட்டை கலர். ஏன்னா இப்போ நான் கருப்பே போடுறது கிடையாது, உங்களுக்கு யாருக்கும் கருப்பு பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்காக கருப்பே போடாதீங்க அப்படின்ட்டேன். இது வந்து நல்லா காப்பி கொட்டை கலரு. அதில் வந்து ரோஸ் கோல்டில் லீஃப் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ரோஸ் கோல்டு லிங்க் இருக்கு பொறுத்துமே, இலை மட்டும் இருக்கிற மாதிரி, இலையே வித்தியாசமாக இருக்கு பாருங்க. இது வந்து போச்சம்பள்ளி சரி. அங்கே எப்படி பிரியா இங்கே வந்து இது பிடிவா.
அங்கே பிடிச்சிக்க பிரியா. இப்போ காட்டு தம்பி. Saree ஃபுல்லாகவே உடல் பாகம் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். பார்டர் வந்து இப்படி தான் இருக்கும். பார்டரும் பிளைன், உங்களுக்கு ஜருகை கிடையாது. பிளைனில் பட்டில் அப்படியே பிளைனாக இது மட்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க. முந்தி பார்த்துடலாம். முந்தி பாருங்க, ரோஸ் கோல்டில் அங்கே உடலில் இருக்கிற அதே லீஃப் இலை வந்து இங்கேயும் இருக்குது பாருங்க, ரோஸ் கோல்டில். இந்த சாரியில் இது ஒரே ஒரு saree மட்டும்தான் இப்போதைக்கு என்கிட்ட இருக்குது. இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னாக்கா சொல்லுங்கள், நான் இதுக்கப்புறம் அடுத்தடுத்து தறியில் வரதை எடுத்து கொடுக்குறேன். சரிங்களா? இந்த saree வந்து 8600 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? நான் அந்தந்த சாரீக்கு மேலே உங்களுக்கு ரேட்டு போடுறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் வேணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு சாரியை வந்து பிடிச்ச சாரியை உங்களுக்கு விரித்து காட்டுறோம் நாங்கள். பிடிக்கும். இது அடுத்த போச்சம்பள்ளி saree. இப்போ போச்சம்பள்ளிலே போன ட்ரிப் நிறைய கேட்டதுனால தான் இந்த மாதிரி மாடல் போட்டிருக்கோம். இந்த saree பாருங்க, இது உங்களுக்கு வந்து இந்த அப்படியே போச்சம்பள்ளி எப்படி டிசைன் இருக்குமோ அந்த சேம் டிசைனே போட்டிருக்கோம். இது வந்து கிரே கலர், உடல்ல கிரே, உடம்பெல்லாம் வந்து ஒரு மாதிரி அந்த டிசைன் போட்டிருக்கு, போச்சம்பள்ளி டிசைனு. மேலே வந்து கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்துருக்கோம், வாடாமல்லி கலர் கான்ட்ராஸ்ட் கலர் கரை, அதுலேயுமே பூ போட்டிருக்கு. கீழே வந்து ஜருகை, மேலேயும் கீழே ஒரே மாதிரி. கொஞ்சம் தூரத்துல இருந்து எடுத்துக்காட்டு, டிசைன் தெரியட்டும். ஓகேங்களா? முந்தி பார்த்தலாம். இப்போ முந்தி வாடாமல்லி கலர்லயே போச்சம்பள்ளி டிசைன் பண்ணி முந்தி இருக்கு. இந்த saree ஃபுல்லாவே. இந்த டிசைன் சாரியில இதே சேம் கலரா ரெண்டு saree இருக்குதுங்க. ஓகேவா? இந்த ரெண்டு சாரில யாருக்கு ரெண்டு சாரில எது எது வேணுமோ எடுத்துக்கங்க. Saree வந்து 8600 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஓகேங்களா? ஏன்னா போச்சம்பள்ளிங்கிறது கொஞ்சம் நெய்யறது கொஞ்சம் சிரமம் தான், பட்டுல கைத்தறி பட்டுல நெய்யறது. அதுக்கு தான் வந்து உங்களுக்கு ரேட் இந்த அளவுக்கு வருது. சரிங்களா? இதுவே வந்து நான் ஒரு அம்மா போட்டிருந்தாங்க, அவங்க பெரிய பெரிய கடை வச்சிருக்காங்க, 13,000 15,000 இந்த போச்சம்பள்ளி டிசைன் மட்டும் அவ்வளோ ரேட்டு போட்டிருக்காங்க. இந்த போச்சம்பள்ளியில் ரெண்டு saree இருக்கு. நான் சொன்னேன் இல்லைங்களா, கிரேக்கு லாவெண்டமா வாடாமல்லி கலர் பார்டர் வச்சது ரெண்டு saree இருக்கு. இப்போ நம்ம அடுத்த saree பார்த்துடலாம். அடுத்த saree இந்த கலருக்காகவே தான் உங்ககிட்ட காட்டுறேன் நான். ரொம்ப எனக்கு இந்த கலர் பிடிச்சிருந்துச்சி. இது வந்து பார்டர் லெஸ்ன்னு சொல்லுவாங்க.
இந்த saree இதுக்கு வந்து பார்டர் இருக்காது, ஆனால் உடல்ல இருக்கிற சாரியில் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். இதுதான் உடல் பாகம். நல்லா லைட்டு லேவண்டருங்க, அவ்வளோ அழகு கலர், லைட்டு லேவண்டர். அப்படியே அதில் பிங்க்கில் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா முந்தி வந்து நல்லா ரோஸ் பிங்க், நல்லா லைட்டு பிங்க்கு, அந்த பட்ரோஸோட ரொம்ப லைட்டு பிங்க்கில் வந்து உள்ள ஜரிகை ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஒரு saree ஃபுல்லாகவே இது மாதிரி வட்ட வட்டமாக அப்படிதாங்க காயின் டிசைன் சொல்லுவோம் நாங்கள். இதில் அந்த காயினில் வந்து அன்னப்பச்சை வச்சுருக்கோம். அன்னப்பச்சை வச்ச காயின் டிசைனு. இந்த இது வந்து சாம்பிளுக்காக ஒரே ஒரு saree மட்டும் தான் இப்போ நெஞ்சு வந்திருக்கு. ஓகேங்களா? இது நீங்கள் எல்லாரும் கேட்கறத பொறுத்து தான் இதை அடுத்து நாங்கள் தறியில் போடலாமா வேண்டாமாங்கிற ஒரு இதில் இருக்கிறோம், ஐடியாவில் இருக்கோம். அதுக்கு வந்து முந்தி பாருங்க, நான் சொன்னல லைட்டு பிங்க் முந்தின்னு, முந்தி ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். சாரியில் வேற எதுவும் இல்லைங்க. உடல் பாகம் ஃபுல்லாக இந்த மாதிரி காயின் டிசைன், நல்லா பெரிய பெரிய காயின் அன்னப்பச்சை வச்சுது, அதுக்கு கான்ட்ராஸ்டாக முந்தி. ஓகேங்களா? இதுக்கு எல்லாத்துக்குமே பிளைன் ப்ளவுஸ் தான். முந்தி என்ன கலரோ அதே கலர் பிளைன் ப்ளவுஸ் தான் வரும். ஏன்னா மேக்சிமம் பட்டுல வந்து டிசைன் அந்த கரை, ரெட்டப்பட்ட கரை, இந்த மாதிரி கரை இருந்தால் மட்டும்தான் போடுறாங்க. இல்லாட்டினா அப்படியே தான் பிளைனாக தான் நெய்கிறாங்க. நான் இப்போ காட்டுற எல்லா சாரியுமே டபுள் வார்ப்பு, சரிங்களா? எதுவுமே ஒன்றரை வார்ப்பு கிடையாது, டபுள் வார்ப்பு. அடுத்த saree, இது போன ட்ரிப் நான் கொண்டு வந்த saree தான் நினைக்கிறேன். ஸ்ட்ராபெரி saree. இந்த ஸ்ட்ராபெரி நிறைய பேர் கேட்டீங்க. ஸ்ட்ராபெரியில் அக்கா கடைக்காரங்க வந்தாவே தூக்கிட்டு போயிடுறாங்க அக்கா ஸ்ட்ராபெரியை. எனக்கு வந்து ஐயோ ஒரு ட்ரிப் காட்டுறது கொடுங்கன்னு கேட்க கூட முடிய மாட்டேங்குது. இது நான் காட்டுறேன், கலர் காட்டுறேன், பிடிச்சிக்கிடா, அதை எடுத்துக்கோ. இதுதான் கலரு. இது நல்லா கோல்டு கலரா மெரூன் கலரா, கோல்டன் கலர்ல மெரூன் போட்டால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது உடல் பாகத்துல. அதுல வந்து ரோஸ் கோல்டுல வந்து ஸ்ட்ராபெரி டிசைன் நெஞ்சிருக்கோம். அந்த ஸ்ட்ராபெரி டிசைன் நல்லா எடுப்பா தெரியுது இந்த கலருக்கு. ஓகேங்களா? நல்லா இந்த கலருக்கு எடுப்பா தெரியுது. பார்டர் கீழே வந்து க்ரீனு. க்ரீன்னா க்ரீன்ல ஒரு 100 கலர் இருக்க மாட்டேங்குதுங்க. க்ரீனே கொஞ்சம் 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 வித்தியாசத்துலயே ஒரு அவ்வளோ கலர்ஸ் இருக்கு. இது ஒரு வித்தியாசமான க்ரீனு, சரிங்களா? சூப்பரான க்ரீனாக இருக்குது இந்த க்ரீனு. அதில் வந்து அங்கங்கே தூர தூரமாக ஸ்ட்ராபெரி டிசைன் போட்டிருக்கோம். இதில் ஹைலைட்டுன்னா நம்ம கட்டிட்டு போனோமா, இதில் வந்து கல்யாண மண்டபத்தில் நம்ம ரோஸ் கோல்டு ஜருகு போட்டுக்கிறது அப்படியே ரொம்ப ஜிகு ஜிகுன்னு ரொம்ப பளிச்சுன்னு தெரியும். நம்மளோட saree எல்லார் கண்ணையும் பறிக்கிற அளவுக்கு இருக்கும். இது முந்தி, முந்தி ஃபுல்லாகவே வெறும் குட்டி குட்டியாக ஸ்ட்ராபெரிங்க. சூப்பரான கலர் கான்ட்ராஸ்ட். உங்களுக்கு இந்த மாதிரி கலர் கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு எங்கேயுமே பார்க்க முடியாது. நான் புதுசாக கலர் கான்ட்ராஸ்ட் போட்டுறதுனாலே எடுத்து காட்டணும் அப்படின்ட்டு எடுத்து காட்டியிருக்கேன், சரிங்களா? அது என்ன ரேட் கண்ணு போட்டிருக்கு?
8400.
இந்த ஸ்ட்ராபெரி saree வந்து 8400 ப்ளஸ் ஷிப்பிங் வரும், சரிங்களா?
உங்களுக்கு டபுள் வார்ப்பு அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு ரேட்டே 8000க்கு மேலே போகுது. உங்களுக்கு ஒன்றரை வார்ப்பு சிங்கிள் வார்ப்புலாம் வந்துச்சுனாக்கா உங்களுக்கு ரேட் ரொம்ப கம்மியாக வரும். சரிங்களா? டபுள் வார்ப்புனாலே கொஞ்சம் நெய்யறதும் கஷ்டம். அதில் நல்லா நல்லா தடிமனாக நம்ம வந்து நூல் போட்டு கொஞ்சம் கெட்டியமாக நெய்வாங்க, அதுக்கு தான். இப்போ அதுவும் ஒரே saree தான் இருக்குது. அடுத்தது இது வந்து இப்போ போன ட்ரிப்பு இந்த ரெட்டப்பட்டாக்காரை போட்டது காட்டினேன். அது நிறைய பேர் எடுத்துக்கிட்டீங்க. அதில் எதுவுமே ஸ்டாக் இல்லை. அதில் வந்து இப்போ இது புதுசாக உள்ள டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த உள்ளா இருக்கிற டிசைன் புதுசு நான் காட்டுறேன். உடல் பாகத்தில் வந்து அது கொஞ்சம் தூர தூரமாக சன்னமான கோடு வந்திருக்கும். ஆனால் இப்போ இதில் வந்து பாருங்க, நல்ல நெருக்கமான கோடு ஜருகை பக்கத்துல இருந்து காட்டு தம்பி. இது வந்து நல்ல நேவி ப்ளூவுக்கு ஒரு கிரீன் கலர், ஒரு கிரீனா அது ஒரு வித்தியாசமான கிரீனு. சரிங்களா? இந்த உடல் பாகம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஜருகை. ஜருகைன்னா ஒன்று சில்வர் ஜருகை, ஒன்று கோல்டு ஜருகை, அந்த மாதிரி பாருங்க. டபுள் ஜருகை வந்திருக்கு. அதுவும் நல்லா பெரிய பெரிய ஜருகையாக வந்திருக்கு. லைன்ஸ் நல்லா கிளியராக தெரிகிற அளவுக்கு பெரிய ஜருகையாக போட்டிருக்கோம். சரிங்களா? பார்டர் வந்து அதுல இருந்து அதே ரெட்டப்பட்டா பார்டரு. முந்தி பார்த்துடலாம். முந்தி பாருங்க, முந்தி இந்த மாதிரி போட்டிருக்கோம். மேங்கோ மேங்கோவா போட்டு இந்த மாதிரி கிராஸ் கட்டிங்ல போட்டிருக்கோம். ஓகேங்களா? Saree ஓவரால் இப்படிதான் இருக்கனால நேவி ப்ளூக்கு ஒரு மாதிரி வித்தியாசமான கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட ரேட் வந்து 7850. ஓகேங்களா? அந்த சாரியை விட இது வந்து கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். ஏன்னாக்கா அந்த saree lines வந்து சிங்கிள் சின்ன இதுலேயே இவ்வளோதான் லைன்ஸ் வந்திருக்கும். இதில் வந்து ஜருகு கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கோம். லைன்ஸ் அதிகமாக பெருசாக இருக்குது, நெருக்கமாக இருக்குது. அதுக்காக தான் அதை விட ஒரு 100 ரூபாய் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் இந்த saree. சரிங்களா? இதில் இது ஒரே ஒரு கலர் தான் இருக்குது. அடுத்த saree பார்த்தலாம். இது வந்து ஜூட் மெட்டீரியல். இந்த ஹெவியான ஒர்க் இருக்கிற இந்த saree வந்து ஜூட் மெட்டீரியல். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் கலர்ஸ் போட சொல்லியிருக்கேன். இதில் இந்த ஜூட்டு மெட்டீரியலில், ஜூட்டு மெட்டீரியல் அப்படின்னா நல்லா வெயிட்டாக இருக்கும் saree. கொஞ்சம் வெயிட்டான saree தான். அதை விட இது கொஞ்சம் வெயிட் தான். இது saree அதே சேம் டிசைன் தான், ஆனால் மெட்டீரியல் வந்து ஜூட்டு மெட்டீரியல். உங்களுக்கு ஜூட்டு மெட்டீரியல்னா தெரியும் நான் நினைக்கிறேன். நான் இல்லாட்டினாலும் சொல்கிறேன் உங்களுக்கு. அதே சேம் இந்த லைன்ஸ் போட்டது தாங்க saree ஃபுல்லாக லைன்ஸு. ஆனால் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். பஞ்சு போட்டு நெய்யறதுன்னு சொல்லுவாங்க இதுக்கு. இது மாதிரி தான் இருக்கும் saree ஃபுல்லாக. அது மாதிரி ஒரு மாதிரி சொர சொரன்னு இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரி இருக்கும். ஆனால் வந்து மெட்டீரியல் சாஃப்டான மெட்டீரியல் தான். இப்போ வந்து saree நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் இதில் நெய்யிற டிசைன் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமான பட்டில் நெய்யிற மாதிரி இருக்கும். பட்டும் பஞ்சு பட்டும் சேர்த்தி போட்டு நெய்யறது தான் இந்த ஜூட் மெட்டீரியல். சரிங்களா? ஓகே, இது வந்து ஜூட் மெட்டீரியல் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இது வந்து ஃபுல்லாக வந்து பஞ்சு பட்டு போட்டு நெய்யறது. சரிங்களா? அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமான மெட்டீரியல் வருது. சரிங்களா? இந்த saree கட்டிக்கிறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும் இது. அவ்வளோ. இதில் ஒரே கலர் தான் இருக்குது. இதில் இருக்கிற முந்தி பார்த்துடலாம்.
முந்தி பாருங்க, ஒரு மாதிரி ஸ்டார் மாதிரி சூப்பராக இருக்குது, ஒரு மாதிரி பளிச்சுன்னு இருக்குது. ஓகேங்களா? அவ்வளோதான். இது வந்து நேவி ப்ளூக்கு அதே சேம் பார்டர், சேம் டிசைன் தான்.
ஆ.
அவ்வளோதான். இந்த saree வந்து முழுக்க முழுக்க ஜூட் மெட்டீரியல். ஓகேங்களா? இதோட ரேட்டு நான் சொல்லவே இல்லையே.
7850.
7850 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? இதில் இந்த ஜூட் மெட்டீரியலில் ஒரே ஒரு saree தான் இருக்குது. இதில் வந்து நீங்கள் கேட்கறத பொறுத்து தான் அடுத்த தறியில் போடலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ண போகிறேன் நான். சரிங்களா? அடுத்த saree இது முதல் நாள் காட்டின டிசைனே தான். அதில் ரெண்டு பேர் வந்து அதே கலர் வேணும்னு சொல்லி மறுபடியும் அதே கலர் கொடுத்துட்டோம் நாங்கள். அதில் எக்ஸ்ட்ரா இருந்த கலர் தான் இந்த ஒரு கலர். இது வந்து வெங்காய சருகு கலர், ஆனியன் பிங்க். உள்ள உடல் பாகத்தில் வந்து காப்பரில் குட்டி குட்டியாக ஃப்ளவர் டிசைன் போட்டிருக்கு பாருங்க. சரியா? இதுக்கு வந்து பார்டர் வந்து இந்த கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே ஆனியன் கலர் வந்து உங்களுக்கு கலந்து உங்களுக்கு பார்டராக கொடுத்துருக்காங்க. சில்வரில் ஜருகை, சில்வர் ஜருகை போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது முந்தி பார்த்துடலாம். முந்தி ரொம்ப அழகு, ஒரு மாதிரி பூ பூவாக போட்டிருக்கு. பார்டரில் என்ன பூ போட்டிருக்கோ அதே மாதிரி தான் முந்திலையும் போட்டிருக்காங்க. எல்லாம் சில்வர் ஜரிகையில் பண்ணியிருக்காங்க இது. ஓகேங்களா? ப்ளவுஸ் வந்து பிளைன் ப்ளவுஸ் தான் வரும். இது வந்து ஆனியன் பிங்க். இந்த டிசைனில் இப்போ இது ஒரு கலர் தான் இருக்குது. நான் போன ட்ரிப் ப்ளூ கலரில் காட்டியிருந்தேன். அந்த ப்ளூ கலரில் ரெண்டு பீஸ் எக்ஸ்ட்ராவே போயிருச்சு. அது 2-3 பேர் கேட்டதுனால அது தறியில இருந்ததே கொண்டு வந்து கொடுத்துட்டோம். அதில் அப்போ எடுத்துகிட்டு வந்தப்போ தான் இது ஆனியன் பிங்க் வந்திருக்கு. இந்த saree வந்து 8200 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? அடுத்ததான் நான் புதுசாக கொண்டு போட்ட புது டிசைனு. இதை நீங்கள் பார்த்துருங்க, ரொம்ப அழகாக இருக்குது இந்த டிசைனு. அதனால தான் லாஸ்ட்டாக காட்டுறேன். சரிங்களா? பிடிச்சிக்கிடா. இதுதான் நான் குதிரை சொன்னேன் இல்லைங்களா, அந்த குதிரை தான் இது. போன ட்ரிப் யானை கொண்டு வந்தேன், யானை ரொம்ப நல்லா போணுச்சு. இப்போ குதிரை கொண்டு வந்திருக்கேன். இந்த கலர் கான்ட்ராஸ்ட் நிறைய பேர் கேட்டீங்க. ஒரு காவி கலர் மாதிரி ஒரு நல்லா மெரூன் போட்டிருக்காங்க. அதனால காப்பி கொட்டை கலரு, மெரூனா நாவப்பழ கலரடா, மெரூன் தான் காப்பி கொட்டை கலர். எப்படிங்க காப்பி கொட்டை கலருக்கு நல்ல சூப்பரான ஒரு மெரூன் கலந்து saree. அதில் ரோஸ் கோல்டா, ரோஸ் கோல்டில் வந்து குதிரை போட்டிருக்காங்க. குதிரை பார்த்தீங்களா, பொம்மை குதிரை அழகா இருக்குது. யானை எப்படி அங்கே போன ட்ரிப் குட்டி யானை அழகா இருந்துச்சு, இந்த ட்ரிப்பு குட்டி குதிரை அழகா இருக்குது. நல்லா பின்னாடி வால் வந்து முடியாட்ட குதிரை போட்டு, குதிரை வால் போட்டு அழகா நிக்குது. சூப்பரான டிசைன் இந்த ட்ரிப் கொண்டு வந்திருக்கேன். இதுக்கு வந்து முந்தி பார்த்தரலாம். முந்தி நிறைய குதிரைங்க நிக்கிற மாதிரி பாருங்க.
சரியா போச்சா?
இதுதான் முந்தி டிசைனு. சரிங்களா? இது வந்து கருப்பு கலர் கிடையாது, இது வந்து காப்பி கொட்டை கலர். சரிங்களா? இந்த கலர் saree வேணுனாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ரேட்டு வந்து 8400, 8400 ப்ளஸ் ஷிப்பிங் வரும்.
8400.
சரிங்களா? நான் தான் கத்தி கத்தி பேசிட்டு இருக்கிறேன். எனக்கு எங்கள் வீட்டு வாசல்லையும் மைக் வச்சு கத்திட்டு போகிறாங்க.
இந்த கலர்ஸ் மட்டும் காட்டிடுங்க.
இதுக்கு இப்போ நான் கலர்ஸ் மட்டும் காட்டுறேன். டிசைன் எல்லாம் இதே குதிரை தான். கான்ட்ராஸ்ட் கலர் மட்டும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட் கலருமே ரொம்ப சூப்பர் சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலரு. இது ஒரு கலர் பாருங்க. இது ரொம்ப அழகான ஒரு ஆனந்தா கிரீன் நினைக்கிறேன் இது. இந்த கலருக்கு அதுக்கு நல்லா டார்க் கிரீன் போட்டிருக்காங்க. பார்டரா டார்க் கிரீன் போட்டிருக்காங்க. முந்தியும் கிரீன் கலர் முந்தி. எல்லா குதிரையும் இருக்கிறது முந்தி. உண்மையாலுமே நீங்கள் இந்த மாதிரி வித்தியாசமான saree நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து மண்டபத்திலே கேட்பாங்க, ஏ சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஏன்னாக்கா இந்த மாதிரி சாரீலாம் இன்னும் இதில் வந்து கடைகளில் ரீச் ஆகலை, அதுக்காக சொல்கிறேன் நான். இது ஒரு கலருங்களா? இந்த கலர் வேணால் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கங்க, வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. பிடிச்ச saree உங்களுக்கு பிரித்து காட்டுறோம் நாங்கள். இது ஒரு கலரு. அடுத்த கலரு இது சூப்பரான பெப்சி ப்ளூ. பெப்சி ப்ளூக்கு நல்லா காப்பி கொட்டை கலர் வந்து கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்கோம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. பெப்சி ப்ளூக்கு கான்ட்ராஸ்டாக காப்பி கொட்டை கலர் இது கான்ட்ராஸ்ட் கலரு இடுப்பாக கொடுத்தாதாங்க நம்ம ரோஸ் கோல்டில் வந்து அந்த பொம்மை போடும்போது அந்த பொம்மை நல்லா பளிச்சுன்னு தெரியும். அதுக்கு தான் கொஞ்சம் பார்டர் கலர் வந்து நல்லா கான்ட்ராஸ்டாக கொடுக்கறது, வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தா அந்த காவி கலர் தான். ஆனால் அதுக்கு வந்து நம்ம அதை விட கொஞ்சம் லைட்டு பாருங்க, நான் காட்டுறேன். இது நல்லா மெரூனு, நல்லா டார்க் மெரூனு. இது அதுலேயே லைட்டு, நம்ம நார்மலாக பொட்டு வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மெரூன் இது. அதுக்கு வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. டபுள் வார்ப்புங்கிறதுனால saree வந்து நல்லா தகுடாட்டம் இருக்குது. அப்படியே எங்ககிட்ட ரெகுலராக வாங்குறீங்க, வாங்குனீங்களே தான் மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட்டாக வாங்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்ம saree வாங்கி ஒரு ட்ரிப்பு யூஸ் பண்ண பார்த்துட்டோன்னே ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படிங்கிறதுக்காகவே கண்ணை மூடிட்டு வாங்கிக்கிறாங்க அவங்களாம். ஆமாம், அது அடுத்த ட்ரிப் போடலாம். ஃபோட்டோலாம் அனுப்புகிறாங்கக்கா அவங்க கட்டியிருந்து அப்படிங்கிறா. அதனால அடுத்த ட்ரிப் உங்களுக்கு காட்டுறேன் நான். அதெல்லாம் எடுத்து எனக்கு வந்து போட தெரியல, அதெல்லாம் எங்கள் பொண்ணுங்க வரட்டுன்ட்டு இருக்கேன். இது வந்து நல்லா காவி கலரு, மெரூன் கலரு, நல்லா நம்ம பொட்டு வைக்கிற மெரூன் கலருக்கு க்ரீன் கலர் உங்களுக்கு பார்டராக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து அந்த குதிரை வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குது.
ஆமாம் ஆமாம், நான் ஃபஸ்ட்டு காட்டினேன் இந்த கலரு. இது ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் ரெண்டு saree நெஞ்சோம். இதில் பாருங்க ரெண்டு saree இருக்குது. இது ஒன்று, இது ஒன்று. இதில் ரெண்டு saree இருக்குது. சேம் கலரில் ரெண்டு saree இருக்குது. யாருக்கு வேணாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, இந்த சாரியோட ரேட்டு 8400 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? அவ்வளோதான். இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்த சாரீங்களை எல்லாத்தையுமே காட்டிட்டேன். இதில் உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நான் WhatsApp number மேலேயே கொடுக்குறேன். ஒவ்வொரு சாரீக்கு மேலேயும் அதனோட ரேட்டுங்களையும் நான் போடுறேன். உங்களுக்கு பிடிச்ச சாரீங்களை நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, அவ்வளோதான். இந்த video இதோட முடிஞ்சிருச்சு. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் புது சாரியோட நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். ஓகே, பாய்.